இது போல் க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து குரூப் ஃபோர் நியூ சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, கொஸ்டின் போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமை தொடர் உணர்த்தும் பொருளை தேர்கன்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஆப்ஷன் பார்த்தா பயனற்ற செயல், எதிர்பாரா நிகழ்வு, அதிக துயரம், இரட்டிப்பு மகிழ்ச்சி. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலங்கிறது ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியை குறிக்குது. அதாவது ஒன்னொரு ஆப்ஷனில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து என்ன ஆப்ஷன் வச்சுருந்தாங்கன்னா, இதுக்கு பொருளுக்கு நினைத்தது ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பது. நம்ம நினச்சது ஒன்று இருக்கும், நமக்கு பிடிச்ச செயல் ஒன்று இருக்குது, ரெண்டுமே நடந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதான் இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்துருவோம். பயனற்ற செயல். பயனற்ற செயல் என்னென்னா, அந்த பாருங்க அடுத்த கொஸ்டினே கொடுத்துக்கிறாங்க. ஆப்ஷன் டி, விரலுக்கு இறைத்த நீர் போல. இந்த விரலுக்கு இறைத்த நீர் போல இதுதான் வந்து பயனற்ற செயல். அதுக்கப்புறம் எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வுனா ஆப்ஷன் சி செகண்ட் கொஸ்டில் கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்டும் போது பூதம் கிளம்பியது போலங்கிறது எதிர்பாரா நிகழ்வு. ஓகே, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. அப்போ மக்கள் திரண்டு வந்தனர் சொல்லிக்கிறாங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, மடை திறந்த வெள்ளம் போல, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, விழலுக்கு இறைத்த நீர் போல. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல் அந்த ஆப்ஷன் வராது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா தற்செ எதிர்பாராத நிகழ்வு, ஸோ இதுவும் வராது. அடுத்து மடை திறந்த வெள்ளம் போல வரலாம். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, இது வந்து ஒற்றுமையின்மைக்கு வரும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டின கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. ஓகே, அவ்வளோதான். ஆன்சர் வந்து மடை திறந்த வெள்ளம் போல. அடுத்த கொஸ்டின், கம்பி நீட்டுதல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. ஆப்ஷன் ஏ இயலாத செயல், ஆப்ஷன் பி எண்ணி செயல்படாமை, ஆப்ஷன் சி விரைந்து வெளியேறுதல், ஆப்ஷன் டி புகழ்பெற்று விளங்குதல். அப்போ நமக்கு வந்து கம்பி நீட்டுதங்கிறது சொல்லிக்கிறாம செல்கிற மாதிரி தான். அப்போ ஸோ விரைந்து வெளியேறுதல் தான் கரெக்டு. மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா இயலாத செயல். இயலாத செயலுக்கு என்ன வரும்னா கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரிக்க முடியுமா? ஸோ இயலாத செயல் அதான் சொல்லிக்கிறாங்க, ஸ்கூல் புக்கில் உள்ளதான். இயலாத செயல்னா கல்லில் நார் உரித்தல். அடுத்து எண்ணி செயல்படாமை, இந்த அவசர குறுக்கே சொல்லுவாங்கள்ல, எண்ணி செயல்படாமை, அதான். புகழ்பெற்று விளங்குதல்னா இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ எம்ஜிஆர் வந்து திரைத்துறையில் வந்து கொடிகட்டி பறந்தார் அப்படின்னா புகழ்பெற்று விளங்குறாரு, அதான் எக்ஸாம்பிள், அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வினை அவன் திருந்தினான்.
அவன் திருந்தினான். அப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. நமக்கு இப்போ ஆப்ஷன் ஒமிட் பண்ணோம்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன். தன்வினைனா என்ன வரும்? ஒருத்தன் செய்கிறான்னா அதோட பயனும் விளைவும் அவருக்கு தான் வரும். ஓகேவா? இப்போ அவன் திருந்தினான்ங்கிறது அவன் திருந்தினா அவனுக்கு தான் நல்லது. ஸோ ஆன்சர் வந்து தன்வினை தான். பிறவினைனா அவனை திருத்தினான் அது மாதிரி வந்துச்சுன்னா பிறவினை வரும். செயப்பாட்டுனா பட்டது, அற்று இது மாதிரி வந்தால் தான் செயப்பாட்டு வினை. ஓகே, அடுத்த கொஸ்டின். எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று எவ்வகை வாக்கியம்? இது மாதிரி போயிற்று, அப்புறம் உடைந்தால், இது மாதிரி ஆள் சேர்த்து வந்தாதோ, பட்டது அப்படிலாம் வந்துச்சுனாலே கண்ணை மூடிட்டு செயப்பாட்டு வினை போற்றலாம். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆப்ஷன் ஏ, குமரன் மழையில் நனையவில்லை. நமக்கு வந்து வினாத்தொடர் கொடுத்துக்கிறா. வினாத்தொடர்னாலே கொஸ்டின் மார்க் வரணும். அதுக்கப்புறம் குமரன் மழையில் நனையவில்லை அப்படிங்கிறது நமக்கு ஆன்சர் புக்கில் என்ன இருக்குன்னா எதிர்மறை வினைத்தொடர். எதிர்மறை வினை தொடர் இதுதான் நமக்கு ஆப்ஷன் ஏக்கு வரணும். So first option wrong. அடுத்து அப்துல் நேற்று வருவித்தான். இதுக்கு என்ன வரும்னா பிறவினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான்ங்கிறது பிறவினை தொடர். ஏன்னா வருவித்தானா யாரையோ வச்சு செய்கிறாங்க, அவரோட பயன் அவருக்கு சேரலனால பிறவினை தொடர். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? அப்போ யாருன்னு வந்துட்டாலே கொஸ்டின் மார்க் வரணும். ஸோ வினாத்தொடர் வரும். ஸோ இதுவும் தப்பு. குமரன் மலையில் நனைந்தான் உடன்பாட்டு வினைத்தொடர். இது கரெக்ட். இது எல்லாமே புக்கில் உள்ளதான். அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கின்றன அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி விடைக்கேற்ற வினானாலே நம்ம ஆப்ஷன்லேருந்து போய்க்கிறணும், ஆப்ஷனில் வச்சு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ ஆப்ஷன் உள்ள கொஸ்டினுக்கு வந்து முக்கால்வாசி ஆன்சர் வந்து நம்ம கொஸ்டின்லேயே இருக்கும். சரி, அது மாதிரி தான் இருக்கும் ஆன்சரு. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவியிருக்கின்றன? அப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல். ஸோ கரெக்டாக மிச்சது எல்லாமே அதில் அப்படியே வருது. ஸோ இது ஆன்சராக இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வரலாம். அடுத்த ஆப்ஷன் எல்லாமே படிச்சிடணும். செகண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரஷ்யா செயற்கைக்கோள்களை ஏவியுள்ளதா? இப்போ இது மாதிரி உங்கள்கிட்ட ஏவியுள்ளதா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன ஆன்சர் சொல்லுவோம்? ஆமாம், இல்லை, இது ரெண்டு மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ரைட் ஆன்சர் வந்து வராது. ஸோ தப்பு. அடுத்து செயற்கைக்கோள்கள் பல நாடுகளும் ஏவி இருக்கின்றனவா? இதுக்கு மாமாவா இல்லையான்னு தான் சொல்ல முடியும். ஸோ கொஷின் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, தப்பு. அடுத்து செயற்கைக்கோள்களை ஏவிய நாடுகள் யாவை? இப்போ நமக்கு இங்கே வந்து ரஷ்யா, சீனா, ஜப்பான் முதலிய நாடுகள் செயற்கைக்கோள் ஏவி இருக்கின்றன அப்படின்னா நம்ம அந்த ஆன்சர் வந்து வரும். ஆனால் நமக்கு வந்து அப்படி கொஷின் இல்லை. ஸோ இதுவும் தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கின்றன?
அடுத்த கொஸ்டின், நம் முன்னோர் இயற்கையை சாரி நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். அப்போ இதுக்கேற்ற வினா வந்து கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். யார் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர்? அப்போ கொஸ்டினை கேட்டுட்டு ஆன்சர் சொல்லி பார்க்கணும் கரெக்டாக தானே. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். யாருக்கு நம் முன்னோர் கரெக்டாக வருதா? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. அடுத்து எல்லாத்தையும் படிச்சிருவோம். நம் முன்னோர் என்பது யாரை குறிக்கும்? நம் முன்னோர் என்பது யாரை குறிக்கும்னு கேட்டுக்கிறாங்க. நம் முன்னோர் தான் சொன்னோன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. எந்த பகுதியில் அகழாய்வுகள் நடத்த, அகழாய்வுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இதுவும் தப்பு. நாம் ஏன் இயற்கையோடு இயைந்து வாழ வேண்டும்? ஏன்னா அப்படிங்கிறதுக்கு நம்ம பல ரீசன் வரும். ஆனால் நமக்கு கொஸ்டினுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு தான். ஓகே, அடுத்த கொஸ்டின். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விலை, விலை. ஓகே, ஃபஸ்ட்டு விலை நம்ம நல்லா தெரியும், பொருளோட விலை. ரெண்டாவது விலை வந்து நம்ம தெரியணும் கூட வச்சுக்கிறோம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். செய்தல், வியத்தல். நமக்கு விலைனாலே விலைவாசி, பொருளோட மதிப்பு தானே வரும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வராது. செகண்ட் ஆப்ஷன் பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். ஓகே, பொருளின் மதிப்பு வந்திருக்கு. ஸோ செகண்ட் ஆப்ஷன் வரலாம். தேர்ட் ஆப்ஷன் விரும்புதல், மெலிந்து போதல். விரும்புறதுக்கும் மெலிந்து போக சம்மந்தமே இல்லை. ஸோ இதுவும் வராது. அதுக்கப்புறம் செடியின் இலை, நூலிலை. ஸோ இதுவும் வராது. அப்போ ஆன்சர் என்ன? பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். அப்போ இந்த விலைக்கு வந்து என்ன பொருள்னா உண்டாக்குதல். இதுவும் ஸ்கூல் புக்லேயே மயங்கொலிகள் பாடத்தில் வந்துடும். இப்போ மற்ற ஆப்ஷன் பார்ப்போம் தெரிஞ்சதை. அப்போ விரும்புதல், மெலிந்து போதல். இந்த மெலிந்து போதலுக்கு வந்து இந்த இலை வரும். இந்த பள்ளிக்கு வரலாம் வருதுல்ல, இதான் இந்த இலைங்கிற இழைச்சி போயிட்டியப்பா, அப்போனா மெலிஞ்சு போயிட்டேன். அப்போ இந்த விரும்புதலுக்கு வந்து என்ன வரும்? இங்கே வந்து ஆல்ரெடி ரெண்டு லா பார்த்துட்டோம். மூணாவது ஒரு சிறப்பு லா இருக்குது பற்றியலா, விலை. இதுக்கு தான் விரும்புதல்னு பொருள். இந்த விலைனா விரும்புதல். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் டியில் செடியின் இலை, நூல் இலை. அப்போ செடியின் இலையை வந்து இலைன்னு தான் சொல்லுவோம். அப்போ நூல் இலையை வந்து எப்படி சொல்கிறோம்னா இந்த இலை அதுலேயே வருது பாருங்கள் சிறப்புலா போட்டு, இதான் நூல் இலை. செடியின் இலையை இந்த இலை தான். ஓகே, அடுத்த கொஸ்டின். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர் நின்றனர் சீருடையுடன். சீருடையுடன் நமக்கு வந்து இது மாதிரி சொற்றொடர் வந்து மாற்றி கொடுத்துருக்கிறதுல வந்து நமக்கு லாஸ்ட்டில் வந்து ஃபுல் ஸ்டாப்போட முடியணும். இங்கே நின்றனரோட முடிஞ்சிருந்தா கரெக்டு. நமக்கு வந்து இங்கே சீருடை பின்னாடி வருது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தப்பு. மாணவர்கள் சீருடை சீருடையுடன் நின்றனர் வழிபாட்டு கூட்டத்தில். ஸோ மறுபடியும் சென்டென்ஸ் தொடருது. ஸோ அந்த ஆப்ஷன் வராது. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் கரெக்டாக இருக்குது. வழிபாட்டு கூட்டத்தில் நின்றனர் சீருடையுடன் மாணவர்கள். ஸோ தப்பு. Option C correct. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. எது சரின்னு கேட்டிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. ஊ உ மா ஏஎன்னா மாவனா ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் பார்ப்போம். அப்போ நமக்கு வந்து உயிரெழுத்து வந்திருக்குது, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து ரெண்டுமே வந்திருக்கு. அப்போ நமக்கு வந்து இது மாதிரி ரெண்டுமே ஒன் ஒன்றா வந்துச்சுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு உயிரெழுத்தில் உள்ளதான் ஃபஸ்ட்டு போடணும். அப்போ உயிரெழுத்தில் உள்ள வார்த்தை வந்து உழவு ஏர். அப்போ ஊனா ஃபஸ்ட்டு வருமா ஏஎன்னா ஃபஸ்ட்டு வருமா? ஃபஸ்ட்டு ஊ தான் வரும். அப்போ உழவுங்கிற ஆப்ஷன் வந்து எந்த எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏலையும் சீலையும் தான் இருக்குது. உழவு உழவு உழவுக்கு அடுத்து உயிரெழுத்து வந்து ஏஎன்னா ஏர் வந்து எதில் வருது? இதில் தான் வருது. ஸோ ஆன்சர் உழவு ஏர், மாக்கு அடுத்து மா வரும். ஸோ மண் மாடு. அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடரை எழுதுக. ஃபஸ்ட் ஆப்ஷன், கூர்மையான புலவர்களுக்கு வேல் போன்ற கருவியாகும் புகழ் மி புகழ் மிகுந்த நல்ல தமிழ். இங்கே வந்து நல்லா தான் முடிஞ்சிருக்கு, ஆனால் வந்து சென்டென்ஸ் மாற்றி மாற்றி வருது. கூர்மையான புலவர்களுக்கு வேல் போன்ற கருவியாகும் புகழ் மிகுந்த நல்ல தமிழ், ஸ்கூல் புக்கில் உள்ளது தான் அது. சரி, வேணால் பெண்டிங்கில் வச்சுக்கிறோம். அடுத்து வேல் போன்ற கருவியாகும் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான தமிழ். நல்ல புலவர்களுக்கு புகழ் மிகுந்த கூர்மையான தமிழ் வேல் போன்ற கருவியாகும். நல்ல தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். இதான் நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ளது. ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லாத்துமே நல்லா லைன் பை லைன் நல்லா ரீட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அகர வரிசைப்படி எழுதுக. கோப்பே கோப்பெரு நற்கிள்ளி, காவற்பெண்டு, புறநானூறு, வீரம், சோழ மன்னன். ஓகே, இதில் வந்து உயிரெழுத்து வரல. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கோப்பெரு நல்ல கோவண்ணா, அதுக்கப்புறம் காவண்ணா, பூ, வியன்னா, சோ. ஓகே, இப்போ காஞ்சாச்சல கா தான் ஃபஸ்ட்டு. காலையும் ஃபஸ்ட்டு கா கா, அப்போ காவண்ணா, காவற்பெண்டு தான் ஃபஸ்ட்டு வரணும். காவற்பெண்டு ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனு ஆப்ஷன் பி மட்டும்தான் வருது. ஸோ அதான் கரெக்டு. காவண்ணாக்கு அடுத்து கோவண்ணா, கோப்பெரு நற்கிள்ளி, அதுக்கப்புறம் புறநானூறு, வீரம், சோழ மன்னன். சாக்கு அடுத்து தான் நமக்கு வந்து சா வரிசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் பா வரிசை வரும். ஸோ சோழ மன்னன், புறநானூறு, லாஸ்ட்டில் வீரம். பின்வரும் இசை கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் எழுத்தை ஃபஸ்ட் நோட் பண்ணிக்கிறங்க. பா த க பே உ உ த பி நாவன்னா மா. ஓகே, நமக்கு வந்து உயிரெழுத்து வந்து வந்திருக்கு. எத்தனை உயிரெழுத்து வந்திருக்குன்னா உருமி, உடுக்கை. ஓகே, ஃபஸ்ட் எழுத்து சேமாக இருந்தால் செகண்ட் எழுத்தை பார்க்கணும். அப்போ செகண்ட் எழுத்தில் ஃபஸ்ட்டில் வந்து உரிமையில் ரூ இருக்குது, செகண்டில் டூ இருக்குது. அப்போ டூ ஃபஸ்ட்டு வருமா, ரூ ஃபஸ்ட்டு வருமா? ஃபஸ்ட்டு காஞ்சாச்சானா டா தானே ஃபஸ்ட்டு வருது. அப்போ டா டூ தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போனா உடுக்கை தான் ஃபஸ்ட்டு வரணும். எந்த ஆப்ஷனில் உடுக்கை ஃபஸ்ட்டு வருது? நாகசுரம் தோ தப்பு, கணப்பாறை தோ தப்பு, படகம் சோ தப்பு, ஆப்ஷன் டி உடுக்கை, இதான் ஆன்சரு. ஓகே, உடுக்கை அடுத்து உருமி, அதுக்கப்புறம் கா வந்து கணப்பறை, அதுக்கப்புறம் தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. மறுபடியும் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் வந்து இந்த குன்று வந்து எக்ஸ்ட்ரா டைப் ஆயிடுச்சு போல, இது வராது.
ஓகே, வெந்தயம், பஞ்சு, தக்காளி, செங்கடல், குன்று. இப்போ அதில் உயிரெழுத்து வரல, ஸோ பிரச்சனை இல்லை. அப்போ கா வந்து ஃபஸ்ட் கா வரிசையில் என்ன வந்துக்கு குன்று வருது. அப்போ குன்று தான் ஃபஸ்ட்டு வரும். குன்று ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனு ஆப்ஷன் பி மட்டும்தான். So option B correct. கூக்கடுத்து நம்ம கா ஞா சா சா வரிசை தானே அடுத்து வருது. அப்போ செங்கடல், அதுக்கப்புறம் தக்காளி, பஞ்சு, வெந்தயம் லாஸ்ட்டு. விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. நமக்கு வந்து ஆப்ஷன் ஏ பார்ப்போம், விதைத்தல். ஆப்ஷன் பி விதையாமை, ஆப்ஷன் சி விதைக்காதிரு, ஆப்ஷன் டி விதைப்பது. நமக்கு வந்து தொழிற்பெயர்னாலே விகுதி வந்து தளலம், கையை, சீவி, கு இது மாதிரி வருமா? அப்போ விதைப்பது வந்து கண்டிப்பாக வராது. நமக்கு வந்து தொழிற்பெயர்லையும் எதிர்மறை தொழிற்பெயர் தான் கேட்குறாங்க. அப்போ எதிர்மறையாக அதில் என்ன இருக்குது? விதைத்தல் வந்து கண்டிப்பாக எதிர்மறையாக இல்லை. அப்போ விதைக்காதிரு, விதையாமை. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஏதாவது வரலாம். அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு என்ன தெரியும்னா தொழிற்பெயர் விகுதி தெரியும்ல, அந்த விகுதியை பெற்று முடிஞ்சாதான் அது தொழிற்பெயர். அப்போ விதைக்காதிருல வந்து ரூவில் முடியுது. நமக்கு வந்து ரூ வந்து திரு அல்லது ரூ வந்து நமக்கு வந்து தொழிற்பெயர் விகுதியில் வரலை. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. ஏன்னா நம்ம ஐ வந்து நமக்கு வந்து தொழிற்பெயர் விகுதி வரும். ஸோ விதையாமை. அடுத்து வினைமுற்று வினை எச்சம். பாடினால் கண்ணகி எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தொகைநிலை தொடர், ஆப்ஷன் பி பெயரெச்ச தொடர், ஆப்ஷன் சி வினைமுற்று தொடர், ஆப்ஷன் டி வேற்றுமை தொடர். ஆப்ஷன் ஆன்சர் வந்து வினைமுற்று தொடர். நமக்கு வினைமுற்று தொடர்னா என்ன? ஒரு வினைச்சொல், அதாவது முற்று பெறாத வினைச்சொல் பெயரை கொண்டு முடிவது தான் வினைமுற்று தொடர். ஓகேவா? முற்றுப்பட் சாரி ஒரு நிமிஷம், கரெக்ட் தான். ஒரு வினைமுற்று சொல் வந்து பெயரை கொண்டு முடிவது வந்து வினைமுற்று தொடர்னு சொல்லுவோம். ஓகே, அப்போ ஸோ நம்ம அது மாதிரி முடியும் போது வினைமுற்று தொடருக்கு வந்து பாடினால் கண்ணகி வரும். அதே மாதிரி கேட்ட பாடல், இதெல்லாம் எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆப்ஷன் ஏ வந்து தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். பண்பு தொகை, அன்மொழித்தொகை, அது மாதிரி வினைத்தொகை இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பெயரெச்ச தொடர்னா என்னென்னா ஒரு எச்ச சொல் வந்து பெயரை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். வேற்றுமை தொடர்னா இந்த வேற்றுமை உருபு இருக்குல்ல, அது வந்து வெளிப்படை ஐ, அப்போ ஐ ஆள் கு இதெல்லாம் வேற்றுமை உருபுகள், அது வெளிப்படையாக அமைகிற தொடர்களை தான் வேற்றுமை தொடர்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. அது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆளுக்கு வந்து என்ன வரும்னா ஆளல். இதில் வந்து ஆள்க ஆளு நம்ம கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடலாம். ஏன்னா காங்கிறது வந்து நமக்கு வியங்கோள் வினை மட்டும், ஸோ அதெல்லாம் ஒமிட் பண்ணிடுவோம். ஆளுங்கிறது நமக்கு வராது. தொழிற்பெயர் விகுதி வந்து இங்கே பாருங்கள், இதில் குழப்பம் வேணாம், தள்ளு வருமே, இதில் அல்லு வருது. ஏன்னா தள்ளலாம் ரெண்டுமே வருது நம்ம தொழிற்பெயர் விகுதி, அப்போ ரெண்டுமே குழப்பலாம். ஆனால் ஆளுதல்ங்கிறதுக்கு ஸோ வரலை நமக்கு ஆளல் அதான் கரெக்டு. இது வந்து பிரிக்கவும் வரல, இலக்கண குறிப்பும் இல்லை. ஓகே, ஆளல் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, பார்த்துக்குங்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான். செய்தான் வேர்ச்சொல்னாலே வந்து ஒரு கட்டளை சொல் மாதிரி இருக்கும், ஒரு ஏவல் சொல் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆப்ஷன் ஏ பார்ப்போம். செய்தல் கொடுத்துக்கிறாங்க. ஆப்ஷன் பி செய், ஆப்ஷன் சி செய்த, ஆப்ஷன் சி செய்யும். அப்போ நமக்கு வந்து அது ஒரு பொருளும் தரும் நமக்கு. இப்போ செய்தல் இதெல்லாம் பெருசாக தான் இருக்குது. நமக்கு வந்து செய்தானுக்கு செய் கூட்டல் இற்கூட்டல் ஆன்னு பிரிப்போமா? அப்போ ஆஸ் ஆன்சர் வந்து செய். செய்ங்கிறது ஒரு கட்டளை சொல் மாதிரி வருது இல்லை, அவ்வளோதான். குமைந்தனை வேர்ச்சொல்லை தருக. குமைந்தனைக்கு வந்து குமைந்த, இது வந்து பெயர் பெயரெச்சமாவது, ஸோ வராது. குமைந்து வினையெச்சம், குமைத்த, அடுத்து குமை. ஆன்சர் வந்து குமையா. ஸ்கூல் புக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. குமைந்தனைக்கு வந்து வேர்ச்சொல் வந்து குமை. இந்த குமைக்கு வந்து நிறைய பொருள் சொல்கிறாங்க. விஷம், பாதை, அழிவு, துன்பம், இது மாதிரி பொருள் வருதான். அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இந்த வெற்பு, குன்று இதெல்லாம் என்னத்தை குறிக்குது? மலையை குறிக்குது அப்படின்னு. ஓகே, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? அப்போ ஆன்சர் மலை. எக்ஸ்ட்ரா வந்து சிலம்புனாலும் மலையை குறிக்குதான், பொறுப்புனாலும் மலையை குறி. பொறுப்பு கூட நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிலம்புல புதுசாக இருக்குது, சிலம்புங்கிறதே மலையை குறிக்குது. ஓகே, வேறு இதில் ஆப்ஷனில் வச்சு பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தலை இச்சொல்லுக்கு இணையான வேறு சொற்களை கண்டறிக. இது வந்து ரெண்டாவது வாட்டி பார்க்குறோம். தலைக்கு நம்ம முன்னாடி என்ன பார்த்துருந்தோம்? முதன்மை சிரம் பார்த்துருந்தோம். இப்போ அதே ஆப்ஷன் தான், இங்கே முதன்மை சிரசுன்னு கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன். சூரியனுக்கு வந்து என்னென்ன பல சொல் இருக்குன்னு பார்ப்போம். ஆப்ஷன் ஏ கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. கரெக்டு. ஆப்ஷன் பி கதிரவன், பகலவன், திங்கள், ஞாயிறு. தப்பு. திங்கள்னா நமக்கு என்னது? நிலவை குறிக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து வெய்யோன், ஞாயிறு, சந்திரன், பகலவன். சந்திரன்னாலும் என்னது? நிலவு தான். ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. அடுத்த ஆப்ஷன் ஆதவன், ஞாயிறு, கடல், வெய்யோன். கடலுக்கும் சூரியனுக்கு சம்மந்தம் இருக்குதா? அதனால் இதுவும் வராது. அப்போ சூரியனை குறிக்கிற வேற சொல் வந்து கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு, வெய்யோன். ஓகேவா? அதே மாதிரி நிலவுக்கு நிலவுக்கு என்னென்ன சொற்கள் வரும்னா திங்கள், சந்திரன். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. அலை, அலை. நம்ம ரெண்டாவது அலை வந்து நல்லா தெரியும், ஒருத்தவங்களை அழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் பார்ப்போமா? ஆப்ஷன் ஏ பறவை, நீர்த்திரை. ஸோ நீர்த்திரைக்கும் அழைக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை, ஸோ தப்பு. ஆப்ஷன் பி குளிர்ச்சி, மது, மது, ஸோ தப்பு. ஆப்ஷன் சி கடல் அலை வரவழைத்த, ஓ அழைத்தது வந்திருக்கு நமக்கு, அப்போ இந்த ஆப்ஷன் வரலாம். லாஸ்ட் ஆப்ஷன் மிகுதி கடல், கடலுக்கும் அழைக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை, ஸோ தப்பு. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன? சி. அப்போ அலைங்கிறது அந்த கடலில் வரும்ல அலை, அந்த அலை.
அதில் வேறு பொருள் பார்த்தோம்னா இந்த பறவைங்கிறது கடலை குறிக்கும். வேறு எதுவும் இல்லை. ஓகே. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஆணி ஆணி. இந்த செகண்ட் வர ஆணி வந்து என்னது? மாதத்தை குறிக்கும். ஃபஸ்ட்டு வர ஆணி இரும்பாணி. சாரி, இங்கே எழுத்தாணி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, எழுத்தாணி மாதமா. ஓகே, ஆணிங்கிறது மாதம். எனக்கே இரும்பாணி தான் டக்குன்னு வந்துருச்சு. ஓகே, இரும்பாணி கொடுத்துருக்குறாங்க ஆப்ஷனில். ஆனால் இங்கே வந்து மாதம் வந்து கொடுக்கல, அதனால இந்த ஆப்ஷன் விட்டுறலாம். ஸோ எழுத்தாணி ஆணிங்கிறது இனிமேல் கேட்டாங்கன்னா மூணு சுழி நீக்கி வந்து எழுத்தாணி, ரெண்டு சுழி நீனா மாதம். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சரியான இணையை எது சரின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், ஆப்ஷன் பி சிம்பாலிசம்னா ஆய்வேடு, ஆப்ஷன் சி எம்ப்ளம் அப்படின்னா குறியீட்டியல், ஆப்ஷன் டி தெசிஸ்னா சின்னம். இதில் எது கரெக்டுனா ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டு. அப்போ மற்றதுக்கெலாம் என்ன ஆப் ஆன்சர்னு பார்த்தோம்னா சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல், சிம்பாலிசம்னா குறியீட்டியல், தெசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. ஓகேவா? அப்போ எம்ப்ளம் அப்படின்னா சின்னம், சிம்பாலிசம்னா குறியீட்டியல், எம்ப்ளம்னா சின்னம், தெசிஸ்னா ஆய்வேடு. அடுத்து இ காமர்ஸ் இணையான தமிழ்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். அடுத்து டெபிட் கார்டு, டெபிட் கார்டு வந்து பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, டிராப்னா வரைவோலை சொல்லுவோம், செக்னா காசோலை. அடுத்து மரபு பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ புறா குணுகும், மயில் கத்தும், கிளி கூவும், குயிலகும். எது வந்து கரெக்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ புறா வந்து குணுகுங்கிறது கரெக்ட், நம்ம நல்லா தெரியும். மயில் வந்து கத்துமா? மயில் வந்து அகவும், குயில் வந்து என்ன பண்ணும்? கூவும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும். அடுத்த கொஸ்டின், சரியான மரபு சொல்லினை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. சப்பாத்தி கள்ளி, இதுக்கு வந்து தோகை வருமா, ம தாள் வருமா, தலை வருமா, மடல் வருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, டென்த்து புக்கில். சப்பாத்தி கள்ளிங்கிறது மடல், சப்பாத்தி கள்ளிக்கும் தாளை தாளை அது ரெண்டுக்குமே மடல் வரும். தாள் வந்து எதுக்கு வரும்? நெல், கேழ்வரகு, இதுக்கு தாள் வரும். தோகை வந்து கரும்பு, கரும்புக்கு தோகை வரும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த நாணல், சரியான மரபு சொல்லினை தேர்க. மறுபடியும் நாணலுக்கு அப்புறம் அது என்ன வரும்னா நாணலுங்கிறது தோகையை குறிக்குது.
அதாவது கரும்பு நாணல் இது ரெண்டுக்கும் வந்து தோகை வரும். அதுக்கப்புறம் இலை வந்து ம வாழை இலை, புளி இலை, மாவிலை எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளாக சொல்லிக்கலாம். ஓலைங்கிறது தென்னை ஓலை, பனை ஓலை அப்படியே வரும். புல்லுங்கிறது கோரை புல், அருகம்புல், நம்ம மாதிரி தாவரத்தோட சொல்லிக்க வேண்டியதான். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதில் எந்த எது பொருந்தாத சொல்னா மதுரை காஞ்சி. ஏன் அப்படின்னா இது மூணும் நமக்கு வந்து எட்டு தொகை நூல், இது வந்து பத்து பாட்டு நூல். ஓகே, அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இது எல்லாமே என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலும் பத்து பாட்டு நூல்களை சேர்ந்தது. திருக்குறள்ங்கிறது சாரி சாரி முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இது மூணுமே பதினெண் மேற்கணக்கு. இது வந்து மேற்கணக்கு நூல்கள். திருக்குறள்ங்கிறது வந்து கீழ்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் அல்லது அறநூல்கள்னு சொல்லுவோம். ஸோ திருக்குறள் தான் தப்பு. அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை தேர்ந்தெழுதுக. வரைந்த ஓவியம் பெயரெச்சத் தொடர், சென்றனர் வீரர் வினைமுற்று தொடர், பொற்றொடி வந்தால் அன்மொழி தொகை, நண்பா படி உரிச்சொல் தொடர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எது தப்பு நமக்கு நல்லா தெரியும். நண்பா படிங்கிறது உரிச்சொல் தொடர், இதுதான் வந்து நமக்கு தப்பு. அதான் ஆன்சர். நமக்கு பொருந்தாதானே கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நண்பா படிங்கிறது விழித்தொடருக்கு வரும், உரிச்சொல் தொடர் கொடுத்துருக்குறாங்க. பொற்றொடி வந்தால்ங்கிறது அன்மொழி தொகை. இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. சென்றனர் வீரர் இப்போ தான் பார்த்தா வினைமுற்று தொடர். ஒரு வினைச்சொல் வந்து வினைமுற்றுச்சொல் வந்து பெயரை கொண்டு முடிவதான் வினைமுற்றுத்தொடர். வரைந்த ஓவியம், வரைந்த ஓவியம் ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். அடுத்த கொஸ்டின், இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. இளமைன்னா நமக்கு நல்லா தெரியும், முதுமை. அடுத்து மறுபடியும் எதிர்ச்சொல் ஈதல் அப்படின்னா கொடுக்கறது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் வந்து ஏற்றல், ஆப்ஷன் பி ஏற்றல். ஆப்ஷன் டி சேருதல், அப்போனா விலகுதல், அதுக்கு எதிர்ச்சொல் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அடுத்து தொண்ணூற்றி ஏழு வந்து இரவலர், அதுக்கு வந்து எதிர்ச்சொல் என்னென்னா புதியவரா, எளியவரா, வறியவரா, புரவலரா. ஆன்சர் புரவலர். அடுத்த கொஸ்டின், காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. காட்டாறு. நமக்கு வந்து டூ வந்து it plus ஊ வந்து டூவாக மாறுமா? அப்போ வந்து It plus உ, அதில் வந்து உயிரும் உயிர் வரனால உகரம் வந்து போயிடும். அப்போ காட் ப்ளஸ் ஆறு வரும், காட் கூட்டல் ஆறு வரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து தன்னொற்றிரட்டல் என்னும் விதிப்படி மறுபடியும் ஒரு இட்டு சேர்ந்து it plus ஆ டாவா மாதிரி காட்டாறு அப்படின்னு மாறிடும். அடுத்த கொஸ்டின், அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்குறாங்க. அறிந்ததனைத்தும், இதுலேயும் அப்படித்தான் இத்து ப்ளஸ்ஸு உ, இந்த உ இங்கேயும் உயிரெழுத்து இங்கேயும் உயிரெழுத்து ரெண்டும் சேராதனால உயிர் வந்துச்சுன்னா உக்குரல் வந்து மெய்விட்டு ஓடு அப்புறம் இது இப்படி இந்த ஊ போயிடுச்சுன்னா பின்ன வந்து இத்து ப்ளஸ் ஆ வந்து இருக்கும், அது ரெண்டும் சேர்ந்தா தாவா மாதிரி அறிந்ததனைத்தும் அப்படின்னு மாறிடும். லாஸ்ட்டு கொஸ்டின், எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்குறாங்க. எழுத்து ப்ளஸ் ஆணியை சேர்த்து எழுதுனோம்னா எழுத்து ஆணியா, எழுத்தாணியா, எழுத்து தானியா, எழுதானியா, இந்த ரெண்டு ஆப்ஷன் வர்றது கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடலாம். இதுவா இதுவான்னு குழப்பலாம். நமக்கு வந்து எழுத்து ப்ளஸ் ஆணி வந்து எழுத்தாணி அப்படின்னு சேர்ந்துருக்கு. அதே தான் இத்து ப்ளஸ் உகரம் போயிடும். அப்போ இத் ப்ளஸ் ஆவனா தாவனமாக மாதிரி எழுத்தாணியாக மாறிடுச்சு. ஸோ அவ்வளோ அவ்வளோதான் கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் மூணு கொஸ்டின் முடிச்சிட்டோம். நாளைக்கு நான் ஃபோர்த்து கொஸ்டின் பார்ப்போம். Thanks.